வணக்கம் நண்பர்களே. எந்த கோணம் நமக்கு முக்கியங்கிறத நாம தாங்க தீர்மானிக்க வேண்டும். வாங்க, அதை பற்றிய கதையை உங்ககிட்ட சொல்ல போறேன். உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ள போலாமா? முட்டாளாக இருங்கள். ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் ஒரு பொருளாதார மேதையாயிருந்தார். பல மன்னர்கள் தங்கள் நாட்டு பொருளாதாரத்தை சீர்படுத்த அவரிடம் ஆலோசனையை நாடினர். ஒரு நாள் ஊர் தலைவர் அவர் முன் வந்து அவரை பார்த்து கிண்டலாக சொன்னார். ஐயா அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடி முட்டாளாக இருக்கிறானே. தங்கம் வெள்ளி இவற்றுள் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது என்று அவனை கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்கிறான். வெட்கக்கேடு. அறிஞர் மிக வருத்தமடைந்தார். பையனை அழைத்தார். கேட்டார், தங்கம் வெள்ளி இவை இரண்டில் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது? பையன் சொன்னான், தங்கம். அவர் கேட்டார், பின் ஏன் ஊர் தலைவர் கேட்கும்போது வெள்ளி என்று சொன்னாய்? பையன் சொன்னான், தினமும் நான் பள்ளி செல்லும் போது அவர் ஒரு கையில் தங்க நாணயமும் மறு கையில் வெள்ளி நாணயமும் வைத்துக்கொண்டு என்னை அறிஞரின் மகனே என அழைத்து சொல்வார். இவ்விரண்டில் மதிப்பு வாய்ந்ததை நீ எடுத்துக்கொள். நான் உடனே வெள்ளியை எடுத்துக்கொள்வேன். உடனே அவரும் சுற்றியிருப்பவர்களும் சிரித்து கிண்டல் செய்வார்கள். நான் அந்த நாணயத்துடன் போய்விடுவேன். இது ஓராண்டாக நடக்கிறது. தினம் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கிடைக்கிறது. நான் தங்கம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் அன்றோடு இந்த விளையாட்டு நின்றுவிடும். எனக்கு நாணயம் கிடைப்பதும் நின்று போகும். எனவேதான் அறிஞர் திகைத்தார். வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் முட்டாளாக வேடமணிகிறோம், மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்வதற்காக. ஆனால் நாம் தோற்பதில்லை. அவர்கள் வெல்வதாக எண்ணிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் வேறு கோணத்தில் பார்க்கும்போது நாம் வென்றிருப்போம். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்படி இருக்கிறது தாங்க நல்லது. நான் அறிவாளி தான் அப்படின்னு எல்லார்கிட்டையும் காட்டிக்கிட்டே இருந்தா நம்ம லைஃப், நம்மளோட டைம் தாங்க கெட்டு போகும். என்ன நீ முட்டாள்னு நினைக்கிறியா, நினைச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.